அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அமாவாசை, அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்துல எந்த தேதியில வருது, இந்த அமாவாசை திதி எப்ப ஆரம்பிக்கிறது, எந்த நேரத்துல நம்ம முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம் எது, அனுமனை வழிபடக்கூடிய சரியான நேரம், ஆஞ்சநேயருக்காக விரதமிருந்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும், இந்த அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தால் விசேஷம், யார் வெற்றிலை மாலை போடலாம், யார் வடமாலை போடலாம், யார் வெண்ணக்காப்பு சாத்தலாம் அப்படின்னு நம்ம ஒரு முழுமையா இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். அமாவாசை ரொம்ப முக்கியம், பித்ருக்களுக்கான நாள், அனுமனுடைய ஜெயந்தி, அவருடைய பிறந்த நாள். இப்படி நமக்கு அற்புதமான இந்த திருநாள் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை தாங்க நமக்கு வருது. இந்த வெள்ளிக்கிழமை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இருக்கு. ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், மூல நட்சத்திரம் தானே மார்கழி மூல நட்சத்திரம் தானே அனுமனுடைய ஜெயந்தி, அது மறுநாள் தானே வருது, நமக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தானே வருது, எப்படி வழிபடுறது, மூல நட்சத்திரத்துல வழிபடலாமா இல்ல அமாவாசை நாள்ல வழிபடலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். இந்த வீடியோவில் அதையும் நம்ம முழுமையா தெளிவா பார்க்க போறோம். அன்பு உறவுகளே, நம்ம வீடியோவுக்கு நீங்க பெரும் ஆதரவு கொடுத்து வர்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வீடியோவை பார்த்துட்டு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. நமக்கு வந்து இந்த அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர்கள் ஞாபகம் தான் வரும். நமக்கு வெள்ளிக்கிழமை வந்திருக்கு, அற்புதமான வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. இதுல ராகு காலமும் நமக்கு இருக்கு. சரி, முதல்ல அமாவாசையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை நமக்கு அதிகாலையில அஞ்சு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சிடுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்திலேயே அமாவாசை திதி ஆரம்பம். அப்ப அமாவாசை விரதம் இருக்கிறவங்க நீங்க அஞ்சு மணிக்கு முன்னாடியே எழுந்து வீட்டுல முன்னோர்களை வழிபடக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிடும். நீங்க வீட்டுல தர்ப்பணம் கொடுக்கிறவங்களா இருந்தாலும் அந்த காலை நேரம் பத்தரை மணிக்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்துருங்க. ஏன்னா பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் இருக்கும். கோவில், குளங்கள், கடல், ஆறு இந்த மாதிரி இடங்கள்ல போய், புனிதமான இடங்கள்ல போய் நாங்க தர்ப்பணம் கொடுக்கிற வழக்கம் இருந்தாலும் பத்தரை மணிக்கு முன்பாக கொடுத்துருங்க.
அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம், முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம் ஏன்னா பத்தரை டு பன்னெண்டு நம்ம எந்த முன்னோர்களுக்கான இலை போடக்கூடியது அமைப்பு இல்லை. அதனால பன்னெண்டு மணிக்கு மேல இந்த நேரம் சரியான நேரமா நமக்கு அமைஞ்சு போச்சு. பன்னெண்டு பத்துல இருந்து பன்னெண்டு மணி ஆரம்பிச்சிட வேணா, பன்னெண்டு மணி ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், ராகு காலம் முழுமையா முடியட்டும். பன்னெண்டு மணி பிற்பகல் பன்னெண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு மேல மதியம் ரெண்டு மணிக்குள்ளாக நீங்க முன்னோர்களுக்கு இலை போடலாம். இலை போடும்போது கவனத்திற்கு ஒரு இலையா போடக்கூடாது, ரெண்டு இலை போடணும். முன்னோர்களுடைய திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள சிலவங்க மேல நம்ம மாட்டி வச்சிருப்போம் செவத்துல, அது கீழே ஒரு டேபிள் போட்டு அதுல இலை விரிச்சு நீங்க அவங்களுக்கு பிடிச்ச சாதம், கூட்டு, பொரியல், என்ன ஸ்வீட்டு பலகாரம் எது வேணுமாலும் வச்சு நீங்க வந்து சாமி கும்பிடலாம். கும்பிட்ட பிறகு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு நீங்க அந்த படையில இருக்கக்கூடிய உணவுகளை வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க தான் சாப்பிடணும். அவங்களுடைய வாரிசுகள், வீட்டுக்கு வந்த மருமகள், பேரன் யாரா இருந்தாலும் நீங்க சாப்பிடலாம். மாலை நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், ஏதேனும் ஒரு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்ல சிவாலயமா இருந்தாலும் சரி, பிள்ளையார் ஆலயமா இருந்தாலும் சரி, அங்கே போய் ஒரு தேங்காய் உடைச்சு ஒரு விளக்கு, அகல் விளக்கு கொஞ்சம் பெருசா ஒரு விளக்கு ஏற்றி வச்சு கொஞ்சம் ரொம்ப நேரம் எரியற மாதிரி உங்க முன்னோர்கள் எல்லாம் வேண்டி எங்க தலைமுறை நல்லா இருக்கணும், தடைகள் குறைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனை உடைச்சிட்டு அந்த அர்ச்சனையை வாங்காம அந்த கோயில்லையே வச்சுட்டு வந்துருங்க. அமாவாசை போது திருஷ்டி சுத்தி போடக்கூடிய வழக்கங்கள் ரொம்ப இருக்கு. நம்ம கடை வச்சிருக்கோம், ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, மதிய நேரம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணிக்குள்ளாக நீங்க என்ன செய்யலாம், திருஷ்டி சுத்தி போடலாம். ரொம்ப அன்பு உறவுகள் நம்மகிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா பூசணிக்கால இருந்து திருஷ்டி ஆரம்பிக்கணுமா இல்லை எலுமிச்சம்பழத்துல இருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல எலுமிச்சம்பழம், அதன் பிறகு தேங்காய், அதற்கு மேலாகத்தான் பூசணிக்காய். இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கோழி அதுக்கு சமம், தேங்காய்ங்கிறது ஆட்டு கிடாய்க்கு சமம், பூசணிக்காய்ங்கிறது எருமை கிடாய்க்கு சமம். இதைத்தான் நம்ம வந்து சைவ அடிப்படையில நம்ம இதை ஒண்ணு ஒண்ணா கொடுக்குறோம். இப்படி மாதம் மாதம் நம்ம வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதை வந்து சுத்தி போறது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாரும் இருக்கக்கூடாது. வெளியில உள்ளவங்க தான் இதை சுத்தி போடணும். அதற்குன்னு இருப்பாங்க, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு காணிக்கையை கொடுத்து சுத்தி போட சொன்னீங்கன்னா மாசம் மாசம் அவங்களே வந்து சுத்தி போடுவாங்க.
அந்த பூசணிக்காவை தொலை போட்டு இப்போ என்ன பண்றாங்க, குங்குமம் கொட்டி காசெல்லாம் போட்டு முன்னாடியே நிரப்பி வச்சுறாங்க. அந்த தவறு செய்யாதீங்க. நல்லா அந்த பூசணிக்கால மஞ்சள் தடவிட்டு அதன் மேல ஒரு சந்தனம் வச்சு கற்பூரம் வச்சு ஏற்றி சுத்தி உடைச்சதுக்கு பிறகு அதுல ஒரு சில்லற காயின்ஸ், அதுக்கு மேல குங்குமத்தை போட்டுருங்க. இப்படி நீங்க திருஷ்டி சுத்தினீங்க அப்படின்னா முழுமையான பலன் கிடைக்கும். இப்ப நம்ம அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம், முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரம், ஆஹ் நம்ம செய்ய தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வீட்டுல வந்து சுத்தி போடக்கூடிய நேரங்கள், என்னென்ன சுத்தி போடணுங்கிற விவரத்தை நம்ம சொல்லியாச்சு. வேற ஏதாவது இதுல சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அமாவாசைக்கு நான் அதை சரி பண்ணிக்கிறேன். வேற ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கலாம் அப்படிங்கிற இருந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல கொடுங்க, நான் அடுத்த முறை அதுக்கான விளக்கம் கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது அனுமன் ஜெயந்திங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு, வருடத்துல ஒரு முறை வரக்கூடியது. நமக்கு வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ரொம்ப பேர் சொல்றோம் இல்லையா, தடை இருக்கு, திருமண தடை இருக்கு, சந்தான பாக்கிய தடை இருக்கு, ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு, கேது தசை நடக்குது. ஏன்னா கேது தசைங்கிற ஒரு மோசமான தசை, யோகத்தையும் கொடுக்கும், ஆனா ஒரு மனிதனை பாடம் புகட்டக்கூடிய தசை. இப்படி தசை நடந்தாலும் சரி, ராகு தசை நடந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு திசையில ராகு புத்தியோ கேது புத்தியோ நடந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல நாகதோஷம் இருந்தாலும் சரி, கால சர்ப்பதோஷம் இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஊருக்கு அருகாமையில அனுமன் கண்டிப்பா ஆலயம் இருக்கும், எல்லா ஊர்லயுமே இருக்கும். கொஞ்சம் கிராம பகுதினா கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஆனா கண்டிப்பா நீங்க அனுமனுடைய ஆலயத்துக்கு போக வேண்டும். இல்ல பெரிய பெரிய ஆலயத்துல அனுமனுடைய சன்னதி இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்க அந்த சன்னதிக்கு போய் என்ன பண்ணுங்க, பத்தரை டு பன்னெண்டு இது ராகு கால நேரம். இந்த ராகு கால நேரத்துல நீங்க என்ன செய்யுங்க, வெற்றிலை மாலை, இந்த ராகு கேது தோஷம் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்க ஜாதகத்துல இருக்கு, நாங்க போய் காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், தேவிப்பட்டினம், நயினார் கோவில் இப்படிலாம் போய் நாங்க பண்ணிட்டு வந்துட்டோம், எந்த காரியமும் எங்களுக்கு நடக்கல, தடையாவே இருக்கு அப்படின்னா இந்த ராகு காலம் அனுமன் ஜெயந்தியோட வரக்கூடிய ராகு காலத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க. அமாவாசை ராகு காலம் இதுக்கு பேர். வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல உங்களுக்கு என்ன வயசு நடக்குதோ, அதாவது உங்களுக்கு இப்ப இருபத்தி ஒன்பது வயசு நடக்குது, காரிய தடை இருக்கு, திருமண தடை இருக்கு, தொழில தடை இருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்பது வெற்றிலையோட ஒரு வெற்றிலை எக்ஸ்ட்ரா முப்பது தொடர்ச்சி. அப்போ உங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு நடந்துட்டு இருக்குன்னா முப்பது வெற்றிலை அதை மாலையாக, ஏன்னா இங்க கோயில்ல இருக்கிறவங்க சொன்னா அவங்களே ரெடி பண்ணி கொடுப்பாங்க, கட்டி அதை ஆஞ்சநேயருக்கு கொடுத்து தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு கொடுத்து அந்த தேங்காய் உடைச்சு வச்சு அர்ச்சனை பண்ணு. உங்க பேர்ல காரிய தடை விலக அர்ச்சனை பண்ணுங்க. ராகு காலம் காலை பத்தரை மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு இருக்கு.
காலம்பரை ஆறு மணிலிருந்து பத்து மணிக்குள்ள வழிபாடுகள் சகலங்களும் சித்தியாகணும், நன்மை அளிக்கணும். இருக்கிற பொருள் நம்ம கிட்ட நிரந்தரமா இருந்தாலே போதும். எங்களுக்கு கடவுள் கொடுத்தது எங்களுக்கு நிரந்தரமா இருந்தாலே போதும். எங்க நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன், இது போதுமான விஷயம், இது நீடிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? காலையில ஆறு மணில இருந்து பத்து மணிக்குள்ளாக நீங்க என்ன பண்ணுங்க, வடமாலை ஆஞ்சநேயருக்கு வந்து எல்லாருமே வடமாலை போடலாம். தட்டு வடை, உளுந்து வடைன்னு சொல்லுவாங்க, மெது வடை இல்லைங்க, இந்த உளுந்துல அரைச்ச தட்டு வடைன்னு இருக்கும். அந்த தட்டு வடையை வாங்கி நீங்க மாலையாக கோர்த்து, சில கோவில் அவங்களே அங்கே செய்வாங்க மடப்பள்ளியில. அங்கே உள்ள கோவில் பூசாரி அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, இது மாதிரி வடமாலை சாத்தணும் அப்படின்னு. அவங்க அதற்கான கட்டணம் சொல்லுவாங்க. அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நம்மளா செஞ்சு கொண்டு போனோம் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு சுத்தபத்தமா செய்யணும். அதனால நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொண்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் கோபம் இல்லாம அனுமனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. அதனால நம்ம மடப்பள்ளியிலே கொடுத்துட்டோம் அப்படின்னா கோவிலே அதை ரெடி பண்ணிடுவா. அப்படி நீங்க ஐம்பத்தொன்னு இல்ல இருபத்தி ஏழு நூத்தி எட்டு அறுபத்தி நாலு இப்படிங்கிற எண்ணிக்கைப்படி நீங்க அந்த வடமாலையை கோர்த்து அனுமனுக்கு சாற்றினால் மங்களம் உண்டாகும், மன நிம்மதி கிட்டும். அனுமனுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல சுத்தமான வெண்ணெய் கொஞ்சம் வாங்கிட்டு போயிருங்க. எல்லோருமே அனுமனை கும்பிட போகக்கூடிய எல்லா பக்தர்களும் கொஞ்சம் வெண்ணெய் வாங்கி கொண்டு போய் அனுமனுக்கு கொடுங்க, ரொம்ப அவருக்கு பிடிக்கும். சில ஆலயங்கள்ல வெண்ணெய் காப்பு சாத்துவா, சில ஆலயங்கள்ல கவசங்கள் சாத்துவா, சில ஆலயங்கள்ல சந்தன காப்பு பண்ணியிருப்பா, சில ஆலயங்கள்ல தைல காப்போடு சிறப்பு அலங்காரத்தோடு அப்படி நம்ம பார்க்கக்கூடிய தருணம் அந்த அனுமன். வருடத்துல ஒரு முறை அனுமன் சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள், பிறந்த நாள். அவர் மார்கழி மாசம் அமாவாசை மூல நட்சத்திரத்துல பிறந்தார். ஆனா நமக்கு மூல நட்சத்திரம் அன்னைக்கு இல்லை. மறுநாள் வழிபாடு செய்யலாமான்னு பார்த்தா மறுநாள் பிரதம திதி இருக்கு. நட்சத்திரப்படி வழிபாடு செய்யலாம். சில ஆலயங்களை கண்டிப்பா மாற்றம் இருக்கும். அமாவாசையிலையும் பண்ணுவாங்க, மறுநாள் மூல நட்சத்திரத்திலையும் பண்ணக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் இந்த முதல் நாள் அமாவாசையிலையும் பண்ணுங்க. மறுநாள் மூல நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சனிக்கிழமை ரொம்ப விசேஷம் இல்லையா, இந்த நாள்ல என்ன பண்ணுங்க, நீங்க போய் ரெண்டு விளக்கு ஏத்தி ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சு ஏதேனும் ஒரு ஸ்வீட் இனிப்பு பதார்த்தங்கள், ஏதாவது ஒரு லட்டோ பூந்தியோ ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போய் அனுமனுக்கு கொடுத்து, அனுமனை என்னால முடிஞ்ச நிவேதானம் உனக்கு நான் கொடுத்திருக்கேன், உன்னுடைய பிறந்த நாள், உன்னுடைய ஜனன நட்சத்திரம், என்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா வச்சுக்க அப்படின்னு சொல்லி மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நேரத்துல ஆஞ்சநேயர் நாமத்தை சொல்றதை விட ராமா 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 ராமாங்கிற நாமத்தை சொல்லுங்க. இந்த ராமாங்கிற நாமம் எங்க ஒலிக்கிறதோ அங்க அனுமன் ஓடி வந்து நிற்பாரா. எப்படின்னு பாருங்க. அவர் நாமத்தை சொன்னா கூட அவருக்கு செவியில கேக்குதோ இல்லையோ, ஆனா ராமாங்கிற நாமத்தை சொன்னா மட்டும் ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் ஒடியாது நிற்பாராம். ராமர் கதையை பேசினாலே ஓடி வந்து பக்கத்துல உட்காரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்திமான் அவர்தான். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், காக்கக்கூடிய தெய்வம். ஒரு மனிதனை தைரியமாக, வீரமாக, புத்திசாலியாக, அறிவாக மாற்றக்கூடியது அனுமனுடைய வழிபாடு. எதிரிகள் தொல்லை இருக்கு, உடல் பிரச்சனை இருக்கு, மனக்கவலை இருக்கு, காரிய தடை இருக்கு, எதுவா இருந்தா என்னங்க, அனுமனை வேண்டி ராமநாமத்தை சொல்லுங்க. இந்த ராமநாமத்தை சொல்றதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிணிகள் தடைகள் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். அற்புதமா இருக்கும் பாருங்க. நீங்க இந்த ஆண்டு அனுமனை வழிபடுங்க, சிறப்பா வழிபடுங்க. அனுமனுக்கு அபிஷேகம் நடக்குது, உங்களுக்கு அந்த நேரம் தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா அந்த அனுமனுக்கு நீங்க இளநீர், பன்னீர், பால் இது வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். அனுமனை குளிர குளிர அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணும் போதெல்லாம் ராமநாமத்தை சொல்லுங்க. ராமா ராமா ராமான்னு சொல்லுங்க, போதும். அந்த பேர்ல இருக்கக்கூடிய சக்தி இருக்கு பாருங்க, ரொம்ப விசேஷமான சக்தி. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் நம்மளுடைய சீதாராம ஜோதிடங்கிறது அவர் பேர்ல தான் நம்ம வச்சோம். இந்த சீதாராம ஜோதிடங்கிற பேர்ல எதுவுமே இல்லை, நம்ம தான் வச்சிருக்கோம். ஆனா இந்த அளவுக்கு நமக்கு அனுமனுடைய அருளால மூளை முடுக்கெல்லாம் நம்மளுடைய யூடியூப் சேனல் இன்ன வரைக்கும் போய் மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கு. நல்ல விஷயத்த சொல்றோம். அதுபோல ராமநாமத்தை எங்கெல்லாம் சொல்கிறார்களோ, ராமநாமம் எங்கெல்லாம் அந்த பேர் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் அனுமன் இருப்பார். காவலாக அனுமன் இருப்பார். அனுமன் உங்களுக்கு நினைச்ச வரத்தை கொடுப்பார். சிரஞ்சீவியாக உங்களை நீண்ட ஆயுளோடு வாழ வைப்பார். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த திருநாளை நம்ம தவற விடவே கூடாது. இந்த நாள்ல முடிஞ்ச வரைக்கும் மதியம் பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. அதே போல வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது, செப்பல் வாங்கி கொடுப்பது, உடைகள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பசுமாட்டுக்கு, வாயில்லாத ஜீவன்களுக்கு நம்ம வந்து தீ தீவனங்கள் வாங்கி கொடுக்கலாம். பழம், காய்கறி, அதற்கு தேவையான அகத்திக்கீரையை தவிர்த்து வாங்கி கொடுங்க. அப்பா அம்மாவுக்காக தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லை, அவங்க மட்டும் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அப்பா அம்மா இருக்கு அப்படின்னா அகத்திக்கீரை வாங்கி கொடுக்காதீங்க பசுமாட்டுக்கு. இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா உங்க கையால அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு கொடுக்காதீங்க. மீதி கீரை எவ்வளவு இருக்கு கொடுக்கலாம். அப்பா அம்மா இல்லை, நீங்க அப்பா அம்மாவுக்காக தர்ப்பணம் கொடுக்குறவங்களா இருந்து அப்படின்னா நீங்க தான் முதல் வேலையா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். அகத்திக்கீரை பசுமாட்டு கொடுக்குற நிலைமையில ஒரு தண்ணி குளத்துல மீன் இருந்தா கூட உங்களுக்கு பொறி வாங்கி போடலாம். இல்ல எறும்புக்கு கொஞ்சோண்டு பச்சரிசியில பூந்தி லட்டை போட்டா எறும்பு சாப்பிடும். இப்படி தானங்கள் கொடுக்கலாம். இப்படி அற்புதமான இந்த திருநாள்ல நமக்கு வேண்டிய வரத்தை எல்லாம் தரக்கூடிய வல்லமை படைத்த ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு நமக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. இந்த நாள் நம்ம சிறப்பான நாளாக எல்லோருக்கும் அமைய வேண்டும்.
அந்த ராகு காலம் இருக்கு இல்லையா, பத்து டு பன்னெண்டு, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. அமாவாசையில மாவிளக்கு தீபம் ஏத்தலாமான்னா ஏத்தலாம். யார் ஏத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையே இருண்டு போயிருக்கு, வெளிச்சமே இல்லைன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அவங்க மட்டும் ஏத்துங்க. சொல்றேன் இல்லையா, நான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் ஐயா, என் வாழ்க்கையில மாற்றமே இல்லை, ஒரு ஒளியை பார்க்க முடியல, ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியலன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க மட்டும் அமாவாசை வெள்ளிக்கிழமையில பத்து டு பன்னெண்டு ராகு காலத்துல மாவிளக்கு தீபம், இரண்டு மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. ஒரு வாழை இலையை விரிச்சு அதுல மாவிளக்கு உருண்டை ரெடி பண்ணி அதுல கொஞ்சமா பள்ளம் பறிச்சு பசு நெய் ஊத்தி பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏத்துங்க. மஞ்சள் குங்குமம் மட்டும் அந்த மாவிளக்குல வைக்க வேணாம் அமாவாசை நேரங்கள்ல. ஏன்னா அமாவாசை நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க, பூஜை பண்றவங்க வாசல்ல கோலம் போட மாட்டாங்க. அதனால மஞ்சள் குங்குமம் அந்த மாவிளக்குக்கு வைக்க வேணாம். அமாவாசையில மட்டும் வெறும் மாவிளக்கா பிசைஞ்சு வச்சு விளக்கு ஏத்துனா போதும். ஒரு பூ பக்கத்துல வச்சுருந்தா போதும். அந்த அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க உங்க பேர்ல, சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். இப்படி நமக்கு பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி அமாவாசை சிறப்பா வந்திருக்கு. இந்த வழிபாடுகள் செஞ்சாலே போதும், நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.